இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த டப்பில் வந்து ஒரு இரநூறு முந்நூறு கப்பீஸ் மீன்கள் இருக்குது. இதுங்களை வந்து வே வேறு ஒரு பக்கெட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு திருப்பியும் வந்து நல்லா புது தண்ணியை ஊற்றி அந்த மீன்களை எப்படி மாற்றி வைக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை இது போல் தண்ணி மாற்றி வச்சோம் அப்படின்னா தான் மீன்கள் வந்து நல்லா நீண்ட ஆரோக்கியமாக நல்லா நீண்ட ஆயுளோட நல்லபடியாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா மீன்கள் டக்குன்னு செத்து போயிடும். அதனால் தண்ணி அடிக்கடி மாற்றிடணும். இப்போ மீன்கள் எல்லாத்தையுமே நான் வந்து வேறு ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு அதில் மாற்றி வச்சுட்டு இப்போ புது தண்ணியை ஊற்றிட்டேன். இந்த தண்ணி பாருங்கள், இப்போ வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து அந்த பிவிசி பைப்பை வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறது. இது எதுக்காக அப்படின்னா மீன்கள் சமயத்தில் ஒன்றோட ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுட்டு துரத்திக்கிட்டே இருக்குங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மறைவிடம் இருந்துச்சுன்னா அதில் போய் ஒளிஞ்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுங்களுக்கு ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். விளையாடும் போது விளையாடுற மாதிரி அதுங்க அந்த பைப்புக்குள்ளே போயிட்டு போயிட்டு வருங்க. இப்போ இந்த டப்பில் தான், இந்த பக்கெட்டில் தான் நான் வந்து இந்த மீன்களை எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள், குட்டி மீன் பெரிய மீன் அப்படியெல்லாம் கலந்தபடியே இருக்குது. இதை நான் தனித்தனியாக பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சமயம் பிரித்து வைப்பேன். ஆனால் அது ஏதோ வந்து அதுங்க ரொம்ப லோன்லியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படி கும்பலாக இருக்கும்போது ஜாலியாக இருக்க மாதிரி ஒரு நினப்பு வரும் எனக்கு. அதனால் திருப்பி எடுத்து ஒன்றாவே வச்சுருவேன். இப்போ பாருங்கள், ஒருத்தவங்க ஜம்ப் பண்ணி எப்படி வெளியே போய் விழுந்துட்டாங்கன்ட்டு. அப்படி தாங்க பயங்கர வாழ்த்தனம் பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம் அப்படின்னா ஜம்ப் பண்ணி தண்ணியை விட்டு வெளியே போயிடுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் மாற்றணும். இந்த பாருங்கள், அதை நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதுங்களை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எடுத்து திருப்பி அந்த தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு புதுசாக தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த ப்ளூ அப்படின்னு ஒரு ட்ராப்ஸ் இருக்கும், அதை நம்ம வந்து போடணும். ஃபங்கஸ் வராமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எப்போதுமே வந்து புது தண்ணி மாற்றும் போது இது ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் போட்டுடுறது. அப்போ தான் வந்து தண்ணி வந்து அந்த மீன்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி மணி பிளான்ட்டு இது மாதிரி ஏதாவது ஒரு க்ரீனிஷாக போட்டோம் அப்படின்னா ஆக்சிஜன் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அதுங்களுக்கு ஒரு நிழலும் இருக்கும். அந்த இலைகளுக்கு அடியில் போய் அதுங்க மறைஞ்சி மறைஞ்சி வாழ்கிறதுக்கு ஒரு ஆசையாக அதுங்க இருக்கும். அதுங்க எந்த இலை வேணால் போடலாம், கொஞ்சம் நாளில் அழுகி போயிடும். திருப்பி அதை எடுத்துகிட்டு புது இலை போடணும். மணி பிளான்ட்டு கொஞ்சம் ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும், அது திருப்பி கூட வளரும். சமயத்தில் வந்து காஞ்சி போகிற மாதிரி அழுகி போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம எடுத்துகிட்டு புதுசாக மாற்றிக்கலாம். இந்த மீன்களுக்கு வந்து கப்பீஸ் மீன்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஃபுட் வச்சுருக்காங்க, அதை தான் கொடுப்போம். அது இல்லாமல் நமக்கு வந்து எந்த கணக்கும் கிடையாதுங்க. அது வந்து இட்லி சாப்பிடுங்க திடீர்னு, அப்புறம் பொங்கல் கொடுப்பேன், தோசை, அந்த மாதிரி நம்ம என்ன சாப்பிட்றோமோ அளவாக ரொம்ப கம்மி கம்மியாக கொடுத்தோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுங்க அதுங்க. ஆனால் சாப்பிட்றதுனால அதுங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அளவாக கொடுக்கணும். அதுங்களுடைய ஃபுட்டும் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அதில் தான் எல்லா சத்தும் சேர்த்துருக்கோம். அதனால் அதை வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணும். இது மாதிரிலாம் வந்து சும்மா நம்ம வந்து அப்பப்போ கொடுக்கலாம். சாதம் கொடுக்கலாம். சாதத்தை நல்லா மசிச்சுட்டு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா சாப்பிடுங்க.
இந்த மீன்கள் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பக்கெட்டில் இருக்கிற மீன்களை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணிக்குள்ளே விடணும். அந்த பக்கெட்டில் வந்து பழைய இலைகள், சா சாதம் போட்டது அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் எடுக்கணும்னு பார்த்தா முடியாது, ரொம்ப டைம் ஆகும். இது மாற்றி வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். இந்த பாருங்கள், குதிச்சு ஓடிட்டாங்க அந்த மீன். குட்டி போடுற மாதிரி இருக்க மீன் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் எப்படி ஓடுது பாருங்கள். இப்படி தான் அப்பப்போ தெரிச்சு ஓடிருங்க. அதுங்களை எடுத்து நம்ம உள்ளே போடணும். இது வந்து சாதாரணமாக தண்ணிக்குள்ளே வந்து சாதாரணமாக இருக்கும்போது ஓடாது. இந்த மாதிரி மாற்றி வைக்கும்போது தான் அதுங்க வந்து ஜம்ப் பண்ணி ஓடிட்டுருக்குங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெட்டில் எடுத்து எடுத்து அதுங்களை உள்ளே விடலாம். ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. அந்த தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, அந்த விடும்போது பார்த்தோம்னா ரொம்ப அப்படியே ஆசையாக நீந்து போயிட்டுருக்கோங்க. அதை பார்க்குறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது நமக்கு வந்து அப்படியே வந்து மனசே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி ஒரு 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 மணி நேரம் இதில் இதுங்க கூட செலவு பண்ணும்போது நமக்கு வந்து மனசு நல்லாயிருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுங்க ஜாலியாக ஓடுதுங்க, நம்ம மீன் வளர்க்குறோம் அப்படின்றது. அது வந்து தொட்டிக்குள்ளே வச்சு வீட்டுக்குள்ளே வளர்க்குறத விட எனக்கு இதில் என்னமோ மீன்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வெளி உலகத்தில் இருக்கிற அந்த வெளிச்சம், காற்று இதெல்லாம் படுறதுனால அதுங்க வந்து ஒரு பெரிய தொ குளத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் கண்ணாடி தொட்டிலன்னா நம்ம வந்து நேச்சுரலான வெளிச்சமோ காற்றோ நம்மளால் தர முடியாது. இதில் அப்படி கிடையாதுங்க. வீட்டுக்கு பின்னாடி பக்கம் மொட்டை மாடியில் அப்படி வைக்கலாம். ஆக்சுவலாக இந்த தொட்டி வாங்கினதுக்கு காரணமே வந்து தாமரை பூச்செடி வளர்க்குறதுக்கு தாங்க இந்த டப்பே வாங்கி வளர்த்தது. அதில் வந்து கொசு முட்டை நிறைய விட்டுட்டு லார்வா வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, லார்வாவை கண்ட்ரோல் பண்ணணுன்னா மீன் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போ மீன் வந்து ஒரு மூணு பேர் வாங்கிட்டு வந்து போட்டோம். ரெண்டே நாளில் அஞ்சு மீன் செத்து போச்சுங்க. ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அந்த ஒரு மீன் போட்ட குட்டி தான் இப்போ இத்தனை வந்திருக்குதுங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வந்து மாற்றி வைக்கணும். குட்டிலாம் நிறையா போடுங்க, ஒரு இருபது பதினஞ்சுன்னு போடுவோம். சில நேரத்தில் அஞ்சாறு மீன்கள் வந்து குட்டி போட்டுருங்க. அப்போ வந்து நூற்றுக்கு மேலெலாம் வரும். நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பேன். மற்றது எல்லாமே இதிலே தான் இருக்குது. சாப்பாடு வந்து காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு வேளை கொடுப்பேங்க. ரொம்ப அதிகமாக கொடுத்துடக்கூடாது. அதுங்களோட ஃபுட்டு இருக்குல்ல, அதை அந்த மாதிரி ஒரு சின்ன இதில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அப்போ தான் அதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் திருப்பி சாப்பிடும். ஒரே முட்டா போட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து தரைக்கு போயிடும், அந்த அடிப்பகுதிக்கு போயிடும் அந்த சாப்பாடெல்லாம். அடிப்பகுதிக்கு போயிடுச்சு அப்படின்னா அதுங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி மேலே மிதக்கும் போது தான் ஓடி ஓடி வந்து சாப்பிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுங்க வந்து நல்லா ஃபுல்லாகவே எல்லாமே எல்லா மீன்களுமே சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஈவினிங் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வந்து சாப்பிடுது பாருங்கள். உங்களுக்கு அந்த கேமராவில் நல்லா தெரியுதான்னு தெரியல. எல்லாம் வந்து சாப்பிடுங்க. எப்போவுமே சின்ன மீன்கள் தான் மேலே இருந்து சாப்பிடும். பெரிய மீன்கள்லாம் உள்ளே இருந்து தான் சாப்பிட்டுட்ருக்குங்க.
இந்த கப்பீஸ் மீன்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் ஆகாதுங்க, குட்டி குட்டியாக தான் இருக்கும். மேல் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து அதோடைய டெய்லில் வந்து கலர் கலராக இருக்கும். இங்கேயே வந்து ஆரஞ்சு, ரெட்டு, ஒயிட்டு அந்த மாதிரிலாம் எல்லோ கலர் இப்படிலாம் இருக்குது. ஆனால் ஒரே மீன் போட்ட குட்டி தான் இது எல்லாமே. ஆனால் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. ரெண்டு மீன்கள் மட்டும் லைட் எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்குதுங்க. அது ரெண்டுமே வந்து ஃபீமேல் மீன்கள் தான். அதுங்க போடுற குட்டிங்கள் வந்து எல்லாமே கலந்துருக்கும். அந்த கலர்லேயும் இருக்கும், கொஞ்சம் வந்து நார்மலாகவும் இருக்கும். நல்ல வந்து ஒரு பொழுதுபோக்குங்க. நமக்கு வந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மீன் தொட்டியில் மீன்லாம் வளர்க்கலாம்.